உலகக்கிண்ண 20க்கு 20 போட்டிகளில் நேற்றைய வரையுமான போட்டிகளின் போது அணிகள் பெற்ற புள்ளிகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஏ பிரிவில் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது, 3 போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டாம் இடத்தில் அமெரிக்கா இருக்கிறது, மூன்றாம் இடத்தில் பாகிஸ்தான் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக கனடாவும் அயர்லாந்தும். பி பிரிவை எடுத்துக்கொண்டால் ஆஸ்திரேலியா முதலிடத்தில் இருக்கிறது, ஸ்காட்லாந்து இரண்டாம் இடத்தில் இருக்கிறது, இங்கிலாந்து, நமீபியா, ஓமான் ஆகிய அணிகள் அடுத்தடுத்த இடத்தில் தரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சி குழுவை எடுத்துக்கொண்டால் ஆப்கானிஸ்தான் முதலிடத்தில் இருக்கிறது, மேற்கிந்திய தீவுகளும் ஆப்கானிஸ்தானுடன் ஒரே புள்ளிகளை பெற்ற போதும் இரண்டாம் இடத்தில் தள்ளப்பட்டிருக்கிறது. உகாண்டா, பப்புவா நியூகினியா மற்றும் நியூசிலாந்து என்பன அடுத்தடுத்த இடங்களில் இருக்கின்றன. டி குழுவை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்கா 6 புள்ளிகளுடன் முதலாம் இடத்தில் இருக்கிறது, பங்களாதேஷ் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது, நெதர்லாந்து மூன்றாம் இடத்தில் இருக்கிறது, நேபாளம் மற்றும் இலங்கை என்பன அடுத்தடுத்த இடத்தில் இருக்கின்றன.